India vs England இந்திய அணிக்காக அதிக ரன்கள் விளாசிய வீரர்கள் பட்டியலில் சௌரவ் கங்குலியின் சாதனையை முறியடித்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா சாதனை படைத்துள்ளார். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கிடையான முதல் போட்டி ஹைதராபாத் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. சீனியர் வீரர்களான விராட் கோலி, புஜாரா, ரஹானே ஆகியோர் இல்லாமல் 13 ஆண்டுகளுக்கு பின் இந்திய அணி முதல் முறையாக களமிறங்கியது. இதனால் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. பேஸ்பால் அணுகுமுறையுடன் களமிறங்கும் இங்கிலாந்து அணிக்கு சொந்த மண்ணில் பாரம்பரிய முறையில் டெஸ்ட் கிரிக்கெட்டை விளையாடி வரும் இந்திய அணி எப்படி சவால் அளிக்கும் என்ற ஆர்வம் சர்வதேச அளவில் நிலவி வந்தது. ஸ்பின்னர்களுக்கு சாதகமாக ஹைதராபாத் மைதானம் இருக்கும் என்பதால் இங்கிலாந்து அணி 4 ஸ்பின்னர்களோட இந்த முறை களமிறங்கியது. இதனிடையே இந்த டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் இந்திய அணிக்காக டெஸ்ட், ஒரு நாள் மற்றும் T20 ஆகிய அனைத்து வடிவங்களையும் சேர்த்து அதிக ரன்களை விளாசிய வீரர்கள் பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் முதலிடத்தில் இருக்கிறார். 664 போட்டிகளில் விளையாடியுள்ள சச்சின் டெண்டுல்கர் 34,357 ரன்களை விளாசியிருக்கிறார். இவருக்கு பின் இரண்டாவது இடத்தில் விராட் கோலி 522 போட்டிகளில் விளையாடி 26,733 ரன்களை விளாசியிருக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் ராகுல் டிராவிட் 504 போட்டிகளில் விளையாடி 24,064 ரன்களை சேர்த்துள்ளார். இவரைத் தொடர்ந்து முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி 18,430 ரன்களுடன் நாலாவது இடத்திலும், இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா 18,420 ரன்களுடன் ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறார். சௌரவ் கங்குலியின் சாதனையை முறியடிக்க ரோஹித் சர்மாவுக்கு வெறும் 14 ரன்களே தேவை இருந்தது. இதனால் இந்த டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா 14 ரன்களை விளாசினால் இந்திய அணிக்காக அதிக ரன்கள் விளாசிய நாலாவது வீரர் என்ற பெருமையை ஹிட்மேன் ரோஹித் சர்மா பெறுவார் என்ற நிலை இருந்தது. இதன்பின் இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 24 ரன்கள் எடுத்து ரோஹித் சர்மா அதிரடியாக ஆட்டமிழந்தார். இந்த போட்டியில் 14 ரன்கள் எடுத்திருந்த போது முன்னாள் கேப்டன் கங்குலியை விடவும் அதிக ரன்கள் விளாசிய வீரர் என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைத்தார். இதனால் ரசிகர்கள் பலரும் ரோஹித் சர்மாவுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் இந்திய அணிக்காக அதிக ரன்கள் விளாசிய வீரர்கள் பட்டியலில் டாப் 4க்குள் ஹிட்மேன் நுழைந்துள்ளார்.